இங்கே சில விசித்திரமானவை உள்ளன. ஏ வட்டப்பாதை ஏ இயக்கங்களில், குறிப்பாக நிலவுக்கு செல்லும் ஈர்ப்பு இயக்கங்களில் தேவையற்ற வகையில் சிக்கலான பாதைகளை உருவாக்குகிறார்கள். என் சிமுலேட்டரில் ஒரு உதாரணம் காட்டுகிறேன். நிலவுக்கு முன்பாகவும் விண்வெளி கருவிக்கு முன்பாகவும் உள்ள கோடுகள் அவை திசை மற்றும் வேகத்தின் அளவை குறிக்கும் வெக்டார்கள். அதாவது வெக்டர் பெரியதாக இருந்தால் ஏ வேகம் அதிகமாக இருக்கும். நிலவுடன் அருகில் செல்லும் போது அது நிலவின் பக்கம் விலகும், ஒரு கட்டத்தில் வேகமாக நகரத் தொடங்கும். இப்போது விண்வெளி கருவி ஏ நிலவை கடந்தபோது ஈர்ப்பு வேகத்தை பெற்றுள்ளது. இங்கே பிரச்சனை என்னவென்றால் ஏ கருவியை மிகவும் துல்லியமாக திசை திருப்ப வேண்டும். அது தேவையான நேரத்தில் சரியான இடத்தை அடைய வேண்டும். ஏனெனில் சில வினாடிகள் தாமதமானாலும் கூட பரப்பு பாதையில் தாக்கம் ஏற்படும். அது இரண்டு ஈர்ப்பு யுத்திகள் செய்துள்ளது. ஒன்று சரியானதும் சாதாரணமானதும். அது ஆ ஆ ஆ பூமியை சுற்றி பல சுற்றுகள் போட்டு அதிக வேகத்தை உருவாக்கி எரிபொருள் சேமிப்புடன் அதிலிருந்து விலகிச் செல்லும். பின்னர் அது நிலவுக்கு அருகில் சென்று அதன் பின்புறம் மிகவும் அருகில் பறக்கிறது. இது அதற்கு கூடுதல் வேகத்தை வழங்குகிறது. இது ஒரு பாரம்பரிய ஈர்ப்பு யுத்தி. அதனால் அது இப்படி ஒரு பெரிய ஏ ஏ நீள்வட்ட பாதையில செல்கிறது. பின்னர் எல்லாம் நன்றாக கணக்கிடப்பட்டிருப்பதால் அது ஏ ஏ அந்த நீள்வட்ட பாதையிலிருந்து நேராக நிலாவின் சுற்றுப்பாதையில் சென்று அதனை அடைகிறது. அற்புதமான யுத்தி, சிறந்த யுத்தி. ஏ ஏ இதுக்கு அர்த்தம் இருக்குதா? இல்ல. நிலவுக்கு அருகில் சென்றதும் அது மீண்டும் சாதாரண சுற்றுப்பாதையில் செல்கிறது. அது முதன்முறையாக நிலவுக்கு அருகில் வந்தபோது எளிதாகவே பெற முடிந்தது. முற்றிலும் அதே விஷயம். அங்கே வெறும் திருத்தம் செய்ய வேண்டியது, அவ்வளவு வலுவான அணுகல் இல்லாமல். அதே போல நேரடியாக செய்வது எளிதாக இருந்திருக்கும். பொதுவாக எல்லா கருவிகளும் அங்கே அப்படித்தான் செல்கின்றன. ஆனால் ஜப்பானியரும் இன்னும் சிலரும் அவர்கள் இந்த வகையான விசித்திரமான முறையை தேர்ந்தெடுக்கிறார்கள். அதாவது தேவையற்ற சிக்கலான கணக்கீடுகளில் அதிக உழைப்பு தேவைப்படும் மற்றும் ஆபத்தான ஒரு இயக்கத்தை செய்கிறார்கள். அப்படித்தான். இந்த இயக்கத்தின் அர்த்தம் மிகவும் மிகவும் சந்தேகத்துக்குரியது. அங்கே எரிபொருள் சேமிப்பு எதுவும் இல்லை. மாறாக நாம் அதிக எரிபொருளும் செலவழிக்கிறோம், ஆபத்துகளும் அதிகம். ஏனெனில் இந்த பாதையில் அந்த விண்கலம் நூறு விழுக்காடு கூட ஒரு திருத்தத்தை செய்ய வேண்டியிருந்தது நிலவுக்கு நேராக செல்வதற்காக. ஏனெனில் நிலவை இப்படி சரியாக தாக்குவது மிகவும் கடினம். சிறிது தவறினால் ஏ ஏ பத்தில் ஒரு பங்கு இல்லை, நூற்றில் ஒரு பங்கு கோணத்திலோ அல்லது வேகத்தில் தவறினாலோ முடிந்தது, நீ வேறு திசையில் பறக்கிறாய். நிலவின் அருகே அந்த தொலைவிலான ஈர்ப்பு இயக்கம் ஏன் தேவைப்படுகிறது? விண்கலம் எப்படியும் நிலாவின் சுற்றுவட்ட பாதையில் சாதாரணமாகவும் கணிக்கக்கூடிய சுற்றுவட்ட வேகத்துடனும் நுழைகிறதென்றால் இந்த மாதிரியான இயக்கங்களில் விண்கலத்தை இழக்கும் வாய்ப்பு மிக அதிகம். ஆனால் பயன் பூஜ்ஜியம்.